கார்த்திக் ஆபீஸில் மீட்டிங்கில் இருக்க நந்தினி நேராக அந்த மீட்டிங் ஹாலுக்குள் நுழைந்தாள். திடீரென உள்ளே நுழைந்தவளை திரும்பி பார்க்க கார்த்திக் எழுந்து ஒரு அஞ்சு நிமிஷம் என்று நந்தினி அருகில் வந்து என்ன குட்டி என்று அவளை அணைத்தபடி வெளியே வந்தான். நந்தினி என்னை காலேஜ் அனுப்புவீங்களா மாட்டீங்களா? சொல்லுங்க. கார்த்திக் அவளை தன்னுடைய அறையில் அழைத்து சென்று எப்படி காலேஜ் போவே? நந்தினி இதென்ன கேள்வி? எப்பவும் எப்படி போவேனோ அப்படி போவேன். கார்த்திக் தெரியுதுடா நீ மாசமா இருக்கே. காலேஜில் எல்லாம் கிண்டல் பேச மாட்டாங்களா? நந்தினி யாராவது பேசினாங்க நாக்கை அறுத்துடுவேன். இது நம்ம பொக்கிஷம். இதை பத்தி பேச யாருக்கு தைரியம் இருக்கு காட்டுங்க. கார்த்திக் அதுக்கு இல்ல உனக்கு உடம்பு முடியாதுடா. நந்தினி முடியுங்க ப்ளீஸ். இப்போதானே நாற்பத்தஞ்சு நாளாச்சு. இன்னும் நாள் இருக்கு. நான் காலேஜ் போறேங்க. கார்த்திக் அவளை மடியில் உட்கார வைத்து கொண்டான். குட்டி மறுபடியும் ஏதாவதுனா என்னால் தாங்க முடியாது. நந்தினி அவனை அணைத்து நான் பத்திரமா இருக்கேன். கார்த்திக் குட்டி சொல் பேச்சு கேப்பியா மாட்டியா? நந்தினி கேட்பேன். கார்த்திக் அப்போ குட்டி காலேஜ் போக வேண்டாம். வயிற்றில் இருக்கும் குட்டி பாப்பாவை பார்த்துக்கிட்டு குட் கேர்ளா மாமாவோட இருப்பியா? நந்தினி ப்ளீஸ் என்று கண்ணில் கண்ணீர் வைத்து கொண்டாள். கார்த்திக் ப்ளீஸ் யாராவது இடிச்சிட்டா தள்ளி விட்டுட்டா கஷ்டம்பா. நந்தினி பன்னிரண்டாவதில் ஜில்லாவிலேயே முதல் மார்க் வாங்கிய பெண்ணை படிக்க விட மாட்டேங்கிறீங்க. சரி உங்க இஷ்டம் போகலை என்று அவன் மடியிலிருந்து எழுந்து நடந்தாள். கார்த்திக் ஹே குட்டி கோவிச்சுக்காதே என்று அவள் கையை பிடித்தான். அவள் கண்ணில் ஏமாற்றத்துடன் நீங்க என்ன சொன்னாலும் சரியாதான் இருக்கும். நான் வீட்டுக்கு போறேன். கார்த்திக் ஹே ஒரு நிமிஷம் என்று அவளை இழுத்து அணைத்தான். நீ வருத்தப்படுறதை பார்க்கும் சக்தி எனக்கு இல்லை. என்ன பண்ணட்டும்? சாரி. நந்தினி நிமிர்ந்து அவனை பார்த்து எனக்கு வருத்தமில்லை என்றாள் சிரித்துக்கொண்டே. கார்த்திக் மிகவும் சங்கடப்பட்டான். நீ காலேஜ் போ. ஆனா ஜாக்கிரதையா பத்திரமா இருக்கணும். நந்தினி நிஜமாவா? கார்த்திக் ம். இப்போ ஹாப்பி? நந்தினி ரொம்ப என்று கைகளை அகட்டி அவன் முகத்தை ஏந்தி முத்தமிட்டாள். கார்த்திக் ஆனா மறுபடியும் வரைய ஆரம்பிக்கணும். நந்தினி தன்னுடைய கைகளை பார்த்தாள். அவனை பார்த்தாள். ம் சரி. நந்தினி ரொம்ப முயற்சி செய்து கை நடுக்கத்தை கட்டுப்படுத்தி வரைய ஆரம்பித்தாள். காலேஜ் மறுபடியும் விஷ்ணுவின் ஆபீஸ் வேலை என்று தெளிவாக இருந்தாள். மறுபடியும் பழைய நந்தினியை பார்க்க அனைவருக்கும் சந்தோஷமாக இருந்தது. இடையில் தன்னுடைய இயலாமையால் செய்து கொண்டிருந்த குறும்புத்தனத்தை முற்றும் விட்டுவிட்டாள். தாத்தா பாட்டி அதிசயித்து அவளை மெச்சி பேசினர். சாந்தாவிற்கு உள்ளுக்குள் நிம்மதி பிறந்தது. அல்லி வளைகாப்பிற்கு பிறகு ஹரிஷ் தன்னுடைய வேலைகளை ஒதுக்கி வைத்துவிட்டு அல்லியுடன் இருந்தான். அசோக் எப்பவும் போல் அஞ்சலி ஆபீஸ் என்று பிஸியாக இருந்தான். நந்தினி அசோக் மாமா மாமி வளைகாப்புக்கு அவங்க அப்பா அம்மா வருவார்களா? அசோக் வந்தா என்ன வரலன்னா என்ன? அவளுக்கு நாம எல்லோரும் இருக்கோமே. நந்தினி இல்லை மாமி அழுதுட்டு இருந்த மாதிரி இருந்தது. எனக்கு தெரிஞ்சு நீங்க அவங்களை ரொம்ப பாசமா பார்த்துக்கிறீங்க. அதனால எனக்கா ஒரு எண்ணம் அப்படி இருக்குமான்னு.
அசோக் அழுதாளா? நந்தினி ம் நான் பார்த்தேன். அசோக் அஞ்சலியை தேடி பூஜை அறையில் படங்களுக்கு பூ வைத்துக் கொண்டிருந்தான். அஞ்சலி. அஞ்சலி திடுக்கிட்டு திரும்பினாள். என்னங்க ஏதாவது வேணுமா? அசோக் அஞ்சலி அழுதியா? அஞ்சலி சிரித்துக் கொண்டே நான் எதுக்கு அழப்போறேன்? அசோக் அஞ்சலியை அணைத்துக் கொண்டான். உண்மையை சொல்லு. அஞ்சலி என்னை கட்டிப்பிடிச்சுக்கிட்டு இருக்கீங்க யாராவது வரப்போறாங்க விடுங்க. அசோக் உண்மையை சொல்லு என்று அவளை நிமிர்த்தி கண்களை பார்க்க அவள் கண்கள் குளமாயின. அஞ்சலி என்னடா என்னாச்சு உடம்புக்கு முடியலையா? அஞ்சலி கண்களை துடைத்துக் கொண்டு அதெல்லாம் ஒண்ணுமில்லைங்க வாங்க சாப்பிடலாம் உங்களுக்கு நேரமாச்சு. அசோக் சொல்லு என்று அவள் கண்களை பார்த்து கேட்டான். அஞ்சலி அம்மா ஞாபகம் வந்துடுச்சு என்று அவன் மார்பில் சாய்ந்து அழுதாள். மரகதம் அந்த பக்கம் வந்தவள் அசோக் என்னாச்சு என்று அழும் அஞ்சலியை பார்த்து கேட்க அசோக் ஒண்ணுமில்லை அத்தை நீங்க போங்க நாங்க வரோம். என்று அவளை அனுப்ப மரகதம் புரியாமல் சென்று ஹாலில் உட்கார்ந்து கொண்டாள். அசோக் அஞ்சலியிடம் சாரி நான் இதை பத்தி யோசிக்கலை தப்பு என் மேல் தான். அஞ்சலி இல்லை என்னை வேண்டாம்னு தானே அனுப்பிட்டாங்க எனக்கும் அவங்க வேண்டாம் விடுங்க நீங்க வருத்தப்படாதீங்க நான் ஒரு பைத்தியம் எதையோ யோசிச்சுட்டு இருந்துட்டேன். எனக்கு நீங்க இருக்கீங்க அம்மா மாதிரி உங்க அத்தை இருக்காங்க வேற யாரும் வேண்டாம் விடுங்க. தலையில் அடித்து கொண்டாள். உங்களை சங்கடப்பட வச்சிட்டேன். அசோக் அவள் கைகளை பிடித்து கொண்டு இல்லை அவள் நெற்றியில் முத்தமிட்டு வா போகலாம். அஞ்சலி எங்கே? அசோக் சும்மா கோயிலுக்கு போயிட்டு வரலாம் நாம வெளியே போய் ரொம்ப நாளாச்சு இல்ல ஜாலியா ஹோட்டல் சினிமா. அப் அஞ்சலி அப்போ ஆபீஸ் வேலை? அசோக் ஒரு நாள் தானே அப்பா பார்த்துப்பார் என்று அவளை அணைத்து கொண்டு சென்றான். மரகதம் அவர்களை பார்த்து அசோக் அஞ்சலிக்கு உடம்புக்கு முடியலையா? அஞ்சலி அம்மா இல்லை நான் நல்லா தான் இருக்கேன். அசோக் அவளுக்கு என்னோட கோயிலுக்கு போகணும் போல் இருக்காம் கூட்டிட்டு போயிட்டு வந்துடறேன். மரகதம் ஆமாம் வீட்டிலேயே இருக்க அவளுக்கும் ஒரு மாற்றமா இருக்கும். இல்ல கூட்டிட்டு போ. பாரு இதை கூட நான் புரிஞ்சுக்கலை. விவேக் என்ன ஒரே சோகமா இருக்கு? மரகதம் பாவம் அஞ்சலி வீட்டோட அடைஞ்சு இருக்கா எங்காவது வெளியே போயிட்டு வர சொன்னேன். விவேக் வேணும்னா அமெரிக்கா போகட்டும். அசோக் கிரீன் கார்டு ஹோல்டர் குழந்தை அமெரிக்காவில் பிறக்கட்டும் அவனும் அமெரிக்க பிரஜையாகிடுவான். நாங்களும் போர் அடிச்சா அங்கே வந்துட்டு கொஞ்ச நாள் இருந்துட்டு போவோம். அஞ்சலி மாமா வேண்டாம் நான் உங்களை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். விவேக் சிரித்தபடி சும்மா சொன்னேன். சரி இப்ப எங்கே கிளம்பினீங்களோ அங்கே போயிட்டு வாங்க. அசோக் அஞ்சலியை காரில் உட்கார வைத்துவிட்டு ஒரு ஃபோன் பண்ணிட்டு வரேன் என்றவன் ஃபோன் பேசிவிட்டு வந்து டென்ஷனாக காரில் ஏறி உட்கார்ந்தான். அஞ்சலி ஏங்க வேலை இருந்ததுன்னா இன்னொரு நாள் போய்க்கலாம். அசோக் அஞ்சலி முகத்தை ஏந்தி உன்னை விட இந்த உலகத்தில் உசந்தது ஒண்ணுமில்லை.
அஞ்சலி பாட்டு பாட ஆரம்பிக்காதீங்க. அசோக் அடுத்த லைன் இது இல்லையே. அஞ்சலி சிரித்துக் கொண்டே உன்னைவிட உறவென்று சொல்லிக் கொள்ள யாரும் இல்ல எவரும் இல்ல என்று பாடினாள். அசோக் குட் என்று அவளை கட்டிக் கொண்டான். அஞ்சலி மாசமா இருக்கிறது நானா இல்லை நீங்களான்னு தெரியலை. திடீர்னு டென்ஷனா இருக்கீங்க, திடீர்னு ஜாலியா இருக்கீங்க. அசோக் எப்பவும் நீ சிரிச்சிட்டே இருக்கணும். அஞ்சலி அவன் கையில் முத்தமிட்டு நீங்க என்னோட பக்கத்தில் இருந்தா போதும், எப்பவும் எனக்கு சந்தோஷம். அசோக் அப்படியா, இது தெரியாமல் போச்சே. இனிமே ஒரு நிமிஷம் கூட உன்னை விட்டு விலகி இருக்க மாட்டேன். அஞ்சலி ஆபீஸ் யார் போவார்? எனக்கும் குட்டிக்கும் யார் சம்பாதிச்சு போடுவார்? அசோக் நான் தான் ஆபீஸில் உன்னை என்னோட மடியில் உட்கார வச்சுக்கிட்டு வேலை செய்வேன். அஞ்சலி அதெல்லாம் வேண்டாம், கொஞ்சம் சீக்கிரம் வந்து என்னோட நேரம் செலவு செய்தீங்கன்னா போதும். அஞ்சலி ஓகே மகாராணி, நீங்க சொல்படி சீக்கிரம் வந்துடுறேன். பேசிக்கொண்டே கோயில் வாசலில் இறங்கினர். அஞ்சலி இருங்க, அர்ச்சனை தட்டு வாங்கிட்டு வந்துடுறேன். அசோக் என்ன சாமி அர்ச்சனை தட்டோடு வா, அப்போதான் உன்னை பார்ப்பேன்னு சொன்னாரா? அஞ்சலி சும்மா ஏதாவது பேசிட்டு உளறாதீங்க, என்னோட நம்பிக்கை அது, நீங்க இங்கேயே இருங்க வந்துடுறேன். அசோக் அவள் கையை பிடித்து கொண்டு வா போகலாம் என்று அவளுடன் அர்ச்சனை தட்டு வாங்கி கொண்டு கோயிலுக்குள் நுழைந்தனர். அஞ்சலி அம்மா அவளை அழைத்தாள். அஞ்சலி. அஞ்சலி மனதில் கொஞ்சம் பயம், கொஞ்சம் பாசம், கொஞ்சம் வெறுப்பு, கொஞ்சம் சந்தோஷம். மெல்ல அவளை நெருங்கினாள். அவளை நெருங்க நெருங்க அசோக்கை பிடித்து கொண்டிருந்த அவளின் பிடி இறுகியது. அசோக் டென்ஷன் ஆகாதே, போய் பாரு. அஞ்சலி அம்மா. அஞ்சலி எத்தனை மாசம்? ஏழு. அவள் அஞ்சலியை அணைத்து கொண்டாள். உன்னை நான் எப்படி பார்த்துக்கணும்? உங்க அப்பாவோட பிடிவாதத்தால் இப்படி உன்னை விட்டுட்டேன், என்னை மன்னிச்சிடு. அஞ்சலி அம்மா இன்னைக்கு உங்க கல்யாண நாளுங்கிறதுனால உங்க ஞாபகம் வந்துடுச்சு. சொன்ன உடனே அவருக்கு தாங்காமல் உங்களை கூப்பிட்டு இருப்பாரு போல இருக்கு. ஆனா நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அவர் என்னை தாங்குறார், எனக்கு ஒரு குறையும் இல்லை. அஞ்சலி அப்பா எங்கிருந்தோ வந்தவர். அதான் சொல்லிட்டாயில்ல, வா போகலாம். அந்த மூஞ்சியை ரெண்டாம் தரமா கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கே இப்படி இன்னும் நல்ல மூஞ்சியை கல்யாணம் பண்ணிக்கிட்டா தரையில் நிற்க மாட்டார். அஞ்சலி அப்பா அவர் எதுவும் சொல்லாதீங்க, அப்புறம் மரியாதையா இருக்காது. என்ன பண்ணுவ? சொன்னா குத்துதோ? எரிஞ்ச மூஞ்சி எரிஞ்ச மூஞ்சி, வாடி போகலாம் என்று அஞ்சலி அம்மாவை அழைத்து கொண்டு போக அஞ்சலி அழுதாள். அசோக் பார்க்கணும்னு நினைச்ச பார்த்துட்ட, அவ்வளவுதான், அழக்கூடாது. அஞ்சலி இனிமே அவங்க முகத்துல கூட விழிக்க மாட்டேன், ஆசைப்பட மாட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க என்று அழுதாள். அசோக் என்ன இது கோயில்ல அழுதுகிட்டு இருக்க? யாராவது உன்னை பார்த்து சங்கடப்பட போறாங்க, வா சாமி கும்பிட்டு கிளம்பலாம். அஞ்சலி அப்பா அம்மாவுக்காக வாங்கிய அர்ச்சனை தட்டை கொடுத்து அசோக் பெயரை சொன்னான். உடனே அசோக் அஞ்சலி பெயரையும் சொன்னான். அசோக் எங்கே போகலாம்? அஞ்சலி கொஞ்சம் சோகமாக இருந்ததால் வீட்டுக்கு போகலாம். அசோக் ஓ போகலாமே, அதுக்கு முன்னாடி என்னோட செல்லங்களுக்கு பசிக்கும் சாப்பிட வாங்கிக் கொடுத்துட்டு அப்புறம் ஆங்ரி பேர்ட்ஸ் படம் பார்த்துட்டு போகலாம். அஞ்சலிக்கு அந்த படம் பிடிக்கும் என்பதால் வாங்க சீக்கிரம் படம் போட்டுட போறாங்க. ரெட் ரெட். அசோக் அஞ்சலி பாப்பா குஷி ஆகிடுச்சு என்று காரை ஹோட்டல் முன் நிறுத்தினான். தன்னுடைய முகத்தை கண்ணாடியில் பார்த்தான். அஞ்சலிக்கு மனமெல்லாம் துக்கம் மேலிட்டது. அவளுடைய அப்பா சிறிது நேரத்தில் அசோக்கின் மனதை புண்படுத்தி விட்டார். அவனுடைய சிதைந்த முகத்தில் முத்தமிட்டாள். எனக்கு இந்த மூஞ்சி ரொம்ப பிடிச்சிருக்கு. அசோக் ஆனாலும் என்னுடைய மகாராணிக்கு முன்னாடி கொஞ்சம் குறைச்சல் தான். அஞ்சலி இல்லை இல்லை இனிமேல் அப்படி பேசக்கூடாது. என்னோட கண்களுக்கு மட்டும் தான் உங்க அழகு முழுசா தெரியும். அசோக் இரட்டை அர்த்தத்தில் கண்ணடித்து ஆமாம் அதெல்லாம் உனக்கு மட்டும் தான் தெரியும். அஞ்சலி ச்சீ எப்பவும் தப்பாவே பேசுங்க. வாங்க போகலாம் ரொம்ப பசிக்குது. அந்த நாளுக்கு பிறகு அஞ்சலி தன்னுடைய அப்பாவை முழுவதும் வெறுத்தாள். தன்னுடைய வளைகாப்புக்கு கூட அவர்களை அழைக்க மறுத்தாள். கார்த்திக் குட்டி எழுந்துக்கோ இன்னைக்கு ஹாஸ்பிடல் போகணும் ஸ்கேன் இருக்கு. நந்தினி இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கிக்கறேன். கார்த்திக் அவளை கட்டியணைத்து குட்டி நம்ம பாப்பா எப்படி இருக்கான்னு பார்க்கணும் தானே. நந்தினி நம்ம பாப்பா எப்படி இருப்பா? இருங்க காட்டறேன் என்று எழுந்தவள் இரண்டு படங்களை வரைந்து இருந்தாள். ஒரு பெண் குழந்தை மற்றொரு ஆண். இருவரும் சின்ன வயது கார்த்திக் போல இருந்தனர். கார்த்திக் அதை பார்த்து அவளை ஆசையாக அணைத்தான். அவள் கொஞ்சம் சந்தோஷமாக எப்புடி? கார்த்திக் என்னோட குட்டி தான் அழகு. அவளைப் போல தான் எனக்கு வேணும் என்னைப் போல இல்லை. நந்தினி எனக்கு என்னோட கார்த்திக் போல தான் வேணும். கார்த்திக்குக்கு அவள் வாயால் தன்னுடைய பெயரை கேட்டதும் உடல் சிலிர்த்தது. அவளை அணைத்து லவ் you. Nandini குழந்தை பிறந்ததும் லவ் அவங்களுக்கு போயிடும். கார்த்திக் அப்போ டபுள் ஆகும். உன்மேல் என்னுடைய காதல் குறையாது வளர்ந்துகிட்டே போகும். எனக்கு வயசு ஆவது போல. நந்தினி யோசிப்பது போல முகத்தை வைத்துக் கொண்டு எந்த சினிமா டயலாக் இது? கார்த்திக் பொய் கோபத்துடன் என்னடி கிண்டலா? நந்தினி இல்லை நான் ரெடியாக போறேன் என்று எழுந்து பாத்ரூம் சென்றாள். கார்த்திக் ஹே பார்த்து பார்த்து பொறுமையா போ. நந்தினி பாத்ரூம் உள்ளே நுழைந்தவள் தன்னுடைய வயிற்றில் இருக்கும் குழந்தையிடம் அப்பாவை பத்திரமா பார்த்துக்கணும் அம்மா இல்லைனாலும் என்று சொல்லிக் கொண்டாள். இன்னும் மூன்று வருடத்தில் தான் சாகப் போவதாக நம்பினாள். நந்தினி ஹாஸ்பிடல் சென்று வெளியே வந்தவள் சந்தோஷத்தில் என்னால நம்பவே முடியலை. கார்த்திக் சிரித்துக் கொண்டே ஹா. நினைச்சு பார்க்கவே சந்தோஷமா இருக்கு. நந்தினி மூணு பாப்பா குட்டி குட்டியா? கார்த்திக் ஆமாம் மூணு குழந்தைகளுக்கு அப்பா. நினைச்சாலே உடம்பெல்லாம் சிலிர்க்குது. எனக்கு சந்தோஷத்தை அள்ளி கொடுக்க வந்த தேவதை நீ. இனிமே டேனி கூட விளையாடக்கூடாது. நந்தினி அவன் ஏங்கி போயிடுவான். கார்த்திக் அவனை நல்லா பார்த்துக்கற இடத்துல விட்டுட்டு குழந்தை பிறந்ததும் கூப்பிட்டுக்கலாம். நந்தினி பாவம் அவனுக்கு பிடிச்சதை கொடுப்பார்களா? கார்த்திக் நான் போய் பார்த்துக்கறேன் போதுமா? நந்தினி நான் கூட இனிமே காலேஜ் போகலை. கரஸ்பாண்டன்ஸ்ல படிச்சுக்கறேன். டாக்டர் சொன்ன மாதிரி நல்லா சாப்பிட்டு குழந்தைகள் ஆரோக்கியமா வளர என்ன பண்ணணுமோ அதை செய்யறேன்.
கார்த்திக் குஷியில் அவளை அணைத்துக் கொண்டான். முருகேஷ் நம்ம பாப்பா அம்மாகிட்ட இனிமேல் சத்துள்ள உணவா சமைக்க சொல்லணும். கார்த்திக் ஒட்டு கேட்டியா? முருகேஷ் பின்ன மூணு குழந்தைகளை வளர்க்கிற பொறுப்பு எனக்கும் வந்துடுச்சு தானே. கார்த்திக் கவலைப்படாதே இவனே ஊருக்கெல்லாம் டமாரம் போட்டுடுவான். நந்தினி சிரித்தாள். கார்த்திக் அவள் முகம் முழுவதும் முத்தமிட்டான். நந்தினி அவனை தள்ளிவிட முருகேஷ் ஒட்டு மட்டும்தான் கேட்பியா இல்லை என்ன பண்றாங்கன்னு திரும்பி பார்ப்பியா? முருகேஷ் உங்க குடும்பத்தில் ஆயிரம் இருக்கும் அதெல்லாம் பார்ப்பது என்னோட வேலை இல்லை சார். இன்னைக்கு ரெண்டு பேரும் சந்தோஷமா வந்தீங்க எனக்கும் கொஞ்சம் ஆர்வத்தில் கேட்டுட்டேன். கார்த்திக் உனக்கு ஒரு மாச சம்பளம் கட். நந்தினி ஆமாம் ஆனா நான் ரொம்ப சந்தோஷத்தில் இருப்பதால உங்களுக்கு மூணு மாச சம்பளம் போனஸ். முருகேஷ் thanks madam. நானும் எங்க மேடம் மூணு குழந்தையை சுமக்கறாங்கன்னு ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கேன். அதனால இந்த கேக் கடையில் நிறுத்திக்கறேன். உங்களுக்கு என்ன பிடிக்கும் சொல்லுங்க வாங்கிட்டு வரேன். கார்த்திக் டேய் நான் உன்னோட முதலாளிடா. நந்தினியை பார்த்து உன்னால உன்னால தான் முருகேஷ் கெட்டு போயிட்டான். முருகேஷ் சார் நீங்க சம்பளத்தை கட் பண்ணிட்டீங்க அதனால இனிமேல் எனக்கு மேடம் தான் முதலாளி என்று சொல்லிவிட்டு காரில் இருந்து இறங்கி ஓடினான். நந்தினி இன்னும் சத்தமாக சிரித்தாள். கார்த்திக் அவளுடைய உதடுகளை தன்னுடைய வாயால் ருசிக்க ஆரம்பித்தான். அவள் குழைந்து அவனுடைய மடியில் சேர்ந்தாள். முருகேஷ் வந்ததும் கார்த்திக்கை விட்டு விலகினாள். நந்தினி என்ன இவ்வளவு வாங்கி இருக்கீங்க ரொம்ப செலவாகி இருக்குமே. முருகேஷ் இல்லை சாரோட பணம் என்னிடம் இருக்கு அதை தான் செலவு செய்தேன். கார்த்திக் உனக்கு அடுத்த மாச சம்பளமும் கட். நந்தினி கவலைப்படாதீங்க உங்களுக்கு அடுத்த மாசம் ஆறு மாச என்றதும் அவள் வாயை கார்த்திக் தன்னுடைய கையால் மூடினான். கார்த்திக் கொடுத்துடுறேன் சம்பளம் கொடுத்துடறேன். முருகேஷ் கவலைப்படாதீங்க மேடம் சார் சம்பளம் எல்லாம் கட் பண்ண மாட்டார் சும்மா மிரட்டுவார். நந்தினி கார்த்திக் தோளில் சாய்ந்தாள். இப்படிப்பட்ட நல்ல உள்ளத்துடன் வாழ தன்னுடைய அதிர்ஷ்டம் இன்னும் மூணு வருஷம்தான் என்று சோகமானாள். கார்த்திக் அவசர வேலையாக ஹாஸ்பிட்டலில் இருந்து நந்தினியை அழைத்து கொண்டு ஆபீஸ் சென்றுவிட நந்தினி எனக்கு தூக்கம் வருது. கார்த்திக் இங்கே சோஃபாவில் படுத்துக்கோ உன்னை யாரும் தொந்தரவு பண்ண மாட்டாங்க. நந்தினி உங்களுக்கு தான் தொந்தரவு. யாராவது கேர்ள்ஸ் வந்தா என்னை வச்சுக்கிட்டு சைட் அடிக்க முடியாது. கார்த்திக் ஏய் கலாட்டா பண்ணாதே. உன்னோட மாமன் எப்படிப்பட்ட உத்தமன்னு உனக்கு நல்லா தெரியும். நந்தினி தெரியும் ஆனாலும் உன்னை சீண்டி பார்த்தா ஒரு சுகம் என்று அவள் முகத்தை அவளோட மார்போடு தேய்த்தாள். கார்த்திக் அவள் அங்கங்கள் அவன் மேல்பட்ட இடத்தில் எல்லாம் முத்தமிட்டு கொஞ்சம் வேலை செய்ய விடுமா. நந்தினி சரி போரடிக்காம அப்பப்ப என்னை சைட் அடிச்சுக்கோங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் முத்தம் கொடுத்துக்கோங்க நான் தூங்குறேன் என்று சோஃபாவில் படுத்து கொண்டாள். கார்த்திக் அவள் அருகே மண்டியிட்டு அவளுக்கு முத்தம் கொடுத்து I love you. Nandini love you மாமா. கார்த்திக் தூங்கு என்று எழுந்து அவனுடைய டேபிள் முன் உட்கார்ந்தான். வேலைகளில் ஆழ்ந்தான்.
சென் கோபமாக அறைக்குள் நுழைய அங்கே தூங்கிக் கொண்டிருக்கும் நந்தினியை பார்த்து கொஞ்சம் வெளியே வா என்று அவனை அழைத்துக் கொண்டு அவருடைய அறைக்கு சென்றார். சென் அந்த ஆள் அடிக்கடி வீட்டு பக்கம் வந்து போறான் போல இருக்கு. கார்த்திக் எந்த ஆள் அங்கிள்? சென் அவன்தான் முருகன். அவனை தூக்கி ஜெயில்ல வைக்காம எதுக்கு இப்படி வெளியே சுத்த விட்டுட்டு இருக்க? அடிக்கடி வீட்டுக்கு வரான். அல்லியை பார்த்து பேசிட்டு போக வேண்டியது தானே? மாயாவை ஒரு மாதிரியா பார்க்கறான். கார்த்திக் சிரித்தான். சென்னின் பொசசிவ் பக்கத்தை இப்போதுதான் பார்க்கிறான். சென் நீ சிரி நல்லா சிரி. மாயாவுக்காகவே வாழ்ந்துட்ட. எனக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணு. கார்த்திக் நீங்க பேசலையா உங்க மாயா கிட்ட? சென் பிடி கொடுக்காம பேசுறா. இத்தனை வயசுக்கு மேல தேவையான்னு கேக்குறா. நீயே சொல்லு. சின்ன வயசுலேயே லவ் சக்சஸ் பண்ண தெரியல. இப்போ முடியல. என்ன பண்ணட்டும்? கார்த்திக் என்ன அங்கிள் உங்களுக்கு ஐம்பது வயசு இருக்குமா? சென் ஏன் ஐம்பது வயசுல கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு சட்டம் எதுவும் இருக்கா? சாந்தா அம்மா எத்தனை வயசுல கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க? கல்யாணங்கிறது ஒரு துணை தேடல் தான். ஒரு சார்பு நிலை. நமக்காக ஒருத்தர் இருக்காங்கன்னு ஒரு சுய உணர்வு. உனக்கு நான் எனக்கு நீன்னு. வேற என்ன குழந்தையா பெத்துக்க போறோம்? கார்த்திக் ஏன் அங்கிள் பெத்துக்க கூடாதா? சென் அட போடா. எனக்கு நீ இருக்க அது போதாதா? கார்த்திக் அங்கிள் எனக்கு ஒரு சந்தேகம். உங்களை நான் அங்கிள்னு கூப்பிடுறதுக்கு பதிலா அப்பான்னு கூப்பிட்டா என்ன ஆகியிருக்கும்? சென் கையெடுத்து கும்பிட்டார். போதும் சாமி ஆளை விடு. இருக்கிற ஆப்பே போதும். நீ ஒண்ணு புதுசா சீவி வைக்காதே. கார்த்திக் சென்னின் தோளை கட்டிக்கொண்டு தலையை தடவி மொட்டை பாஸ் முடி வளர்ந்துடுச்சு போல இருக்கு. பயங்கர ஸ்டைலா இருக்கீங்க. உங்களை முதல்ல உங்க மாயா கூட சேர்த்து வச்சிடுறேன் போதுமா? சென் ரொம்ப கஷ்டப்படாதே. முடிஞ்சா பார். இல்லைன்னா உன்னோட பொண்டாட்டி சொல்வது போல அடுத்த ஜென்மத்தில் மீட் பண்ணிக்கிறேன். கார்த்திக் அப்படி விட்டுடுவேனா என்ன? இன்னைக்கே எல்லோரும் கூடி உட்கார்ந்து பேசுறோம். சென் டேய் எல்லோர் முன்னாடியும் ஏதாவது குழப்பி விட்டுடாதே. கார்த்திக் அங்கிள் தைரியமா வாங்க. சாயந்திரம் உட்கார்ந்து பேசிடலாம். Sen okay sir. Karthik எப்போ நீங்க உங்க மாயாவை லவ் பண்ணுனீங்கன்னு எனக்கு தெரிஞ்சதோ அப்பவே நீங்க எனக்கு மாமாவாகிட்டீங்க. ஏற்கனவே அப்படிதான். ஆனாலும் இப்போ ரொம்ப நெருங்கிய சொந்தம். அதனால சாரெல்லாம் வேண்டாம். சென் முதல்ல செய்துட்டு சொல்லுங்க சார் என்று கிளம்பினார். கார்த்திக்குக்கு போன் வந்தது. என்ன இதுலேயும் நீதான் பெஸ்ட்னு நிரூபிக்கிறியா? கார்த்திக் என்னடா உளர்ற? பிரவீன் பின்ன ஒரே டெலிவரியில் மூணு அடிச்சிட்ட போல இருக்கு. தூங்கிக் கொண்டிருக்கும் நந்தினியை பார்த்து கொண்டே தன்னுடைய அறைக்குள் நுழைந்தான். கார்த்திக் சிரித்தான். பிரவீன் ஆனாலும் என்னோட பொண்ணுதான் பெரியவள். கார்த்திக் சரிடா. பிரவீன் வாழ்த்துக்கள். பத்திரமா பார்த்துக்கோ. மூணு குழந்தைகளுக்கும் சரியான வளர்ச்சி மற்றும் ஆரோக்கியம் எல்லாம் பார்த்துக்கணும். கார்த்திக் சரிடா. நீ இருக்கும்போது எனக்கு என்ன கவலை? பிரவீன் உன்னோட பொண்டாட்டி முன்னாடி சொல்லிடாதே. கேவலமான.
டாக்டர்னு திட்ட ஆரம்பிச்சிடுவா. கார்த்திக் சிரித்தான். பிரவீன் எல்லாத்துக்கும் சிரிப்பு ஒண்ணு சிரிச்சுக்கோ. சாந்தா அம்மாகிட்ட பேசறேன் என்று போனை வைத்தான். கார்த்திக் கேட்டுக் கொண்டபடி மாலை அனைவரும் ஒன்று கூடினர். சாந்தா நந்தினியை முத்தமிட்டு தன்னுடைய அருகில் அமர வைத்துக் கொண்டாள். முருகேஷ் பெட்டி பெட்டியாக கேக் எடுத்து வந்து வைத்துவிட்டு நான் தான் கொடுப்பேன் என்று கார்த்திக்கிடம் சொன்னான். கார்த்திக் இப்போ முக்கிய விஷயம் பேசணும். பேசிட்டு கூப்பிடறேன் நீயே கொடு என்று அவனை அனுப்பினான். கார்த்திக் எல்லோரும் இருக்கீங்களா? இன்னைக்கு முக்கியமான விஷயம் பேசணும். சிலருக்கு பிடிச்சிருக்கலாம். சிலருக்கு விருப்பமில்லாமல் இருக்கலாம். எல்லோரும் உங்க கருத்தை சொல்லிடலாம் என்று அல்லியை பார்த்தான். அல்லி கை வளையலுடன் ஹரிஸ் அருகில் அமர்ந்திருந்தாள். கார்த்திக் எண்ணப்படி இப்போது பேசுவது அல்லிக்கு மட்டும் பிடிக்காது. ஆனால் அல்லியுடைய கருத்து மரகதத்திற்கு மிகவும் முக்கியம். பார்க்கலாம். கார்த்திக் சென் அங்கிள் தான் எனக்கு எல்லாமே. ஒரு அப்பா செய்ய வேண்டிய எல்லாம் அவர் எனக்கு செய்திருக்கிறார். அவர் தன்னுடைய சிறு வயதில் ஒருத்தரை காதலித்து அந்த காதல் தோல்வியில் முடிந்து அவங்க நினைவுடனே வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று மரகதத்தை பார்த்தான். அங்கிருக்கும் அனைவரின் பார்வையும் மரகதத்தின் மேல் இருந்தது. அவள் அடுத்து அவன் என்ன பேசப் போகிறான் என்பதை உணர்ந்து அங்கிருந்து கிளம்பிவிட எண்ணி எழுந்தாள். கார்த்திக் இங்கிருந்து யார் எழுந்து போனாலும் அவருக்கு என்மேல் பாசம் இல்லைன்னு நானே முடிவு பண்ணிக்குவேன். மரகதம் அப்படியே அமர்ந்தாள். கார்த்திக் ஆனால் இப்போ அவர் காதலித்த பெண்ணின் மண வாழ்க்கையும் தோல்வியில் முடிந்து தனியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். விவேக் அப்பா ஏன்டா சுத்தற? எல்லோருக்கும் தெரியும் செங்கல் மாயாவை காதலிக்கிறான். அவ நினைவிலேயே தனியாக வாழ்ந்துட்டு இருக்கான்னு. மேற்கொண்டு சொல்லு. நந்தினி என்னது? வாயில் கை வைத்தாள். அவளுக்கும் அல்லிக்கும் இது புதிய விஷயம். கார்த்திக் நந்தினியின் அதிர்ச்சியை உணர்ந்து அவளை அணைத்து சென் அங்கிள் தனிமையை போக்கி அவர் விரும்பிய துணையுடன் சேர்த்து வைத்து அவருடைய மீதம் வாழ்க்கையை கொஞ்சம் சந்தோஷமானதாக மாத்தணும்னு ஆசைப்படறேன். விவேக் என்ன தப்பு இருக்கு? செங்கல் அவ மேல உயிரா இருக்கான். அம்மா அப்பா மறுக்கக் கூடாது. மாயா ஏத்துக்கணும். விவேக் அப்பா நான் எதுக்கு மறுக்கிறேன்? இனிமேலாவது அவள் நிம்மதியா வாழ்றதை பார்த்துட்டு நிம்மதியா கண்ணை மூடுவேன். அசோக் கிரேட் சூப்பர்டா. அத்தைக்கு ஒரு துணை கிடைச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷம். அஞ்சலி கைதட்டினாள். அல்லி அமைதியாக கண்ணீர் விட்டாள். தன்னுடைய அப்பாவுக்கு வாய்ப்பு இல்லாமல் போய்விட்டதை எண்ணி வருந்தினாள். ஹரிஸ் அவளை அணைத்து அவள் காதில் அழாதே அத்தைக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகுது. நீ அழுதா அவங்க வருத்தப்படுவாங்க என்று கிசுகிசுத்தான். மரகதம் பேசி முடிச்சாச்சா? எனக்கு நாற்பத்திரண்டு வயசாகுது. இனிமேல் கல்யாணம் பண்ணி துணையை தேடி அசிங்கம். குழந்தைகள் இருக்கீங்க. நீங்கள் எல்லாம் என்னை பார்த்துக்க மாட்டீங்களா என்ன? கார்த்திக் நான் அவருக்காக பேசிட்டு இருக்கேன். அவருக்கு இந்த பிறப்பு நிறைவை கொடுக்கும்னா அது உங்களோட சேர்ந்து கொஞ்ச காலமாவது இருந்தா மட்டும்தான். மரகதம் கார்த்திக் அசிங்கம்பா எல்லாம் தப்பா நினைப்பாங்க. கார்த்திக் ஒருமுறை நீங்க தப்பான முடிவெடுத்து வாழ்க்கை கெட்டுப் போனது போதாதா? எப்படிப்பட்ட கொடுமைகளை அனுபவிச்சிருக்கீங்க. விஷ்ணு நான் கொஞ்சம் பேசறேன். மாயா நீயும் நானும் ஏதோ வயசு வேகத்தில் லவ் பண்ணி கல்யாணம்.
செய்துக்கணும்னு முடிவு பண்ணினோம். நானும் சரி நீயும் சரி நல்ல வாழ்க்கையை அமைச்சுக்கலை. ஆனா நான் வெளியே வந்துட்டேன். அதுக்காக நான் தனியா வாழ்ந்துடலை. எனக்கு துணை வேணும்னு நான் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். என்னோட வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா உன்னோட வாழ்க்கை நினைக்கவே கொடுமையா இருக்கு. பெற்ற குழந்தையை உன்னோட வளர விடாமல் செய்து பிறந்த குழந்தையை கொன்று இத்தனை கொடுமைகள். ஆனா நான் முடிவெடுத்த மாதிரியே நீயும் அந்த வாழ்க்கை வேண்டாம்னு முடிவெடுத்திருந்தா நந்தினி அனாதையா வளர்ந்திருக்க மாட்டா. பெத்த குழந்தையை பலி கொடுத்திருக்க மாட்டே. மரகதம் அழுதாள். நான் ரொம்ப கோழைடி. வாழ்க்கையை அமைச்சுக்க தெரியலை. நல்லவங்க கெட்டவங்க தெரியலை. வாழ்ந்துட்டேன். விஷ்ணு வாழ்ந்துட்டேனா? வாழ்க்கை முடிஞ்சு போச்சா? விஷால் தப்பு செய்தா அதுக்குள்ளேயே இருக்கணும் இருக்கணும்னு இல்லை. கொஞ்சம் தைரியமா முடிவெடுத்து வெளியே வரலாம். விஷ்ணு என்னை விட ரெண்டு வயசு பெரியவள். என்னுடைய முதல் கல்யாணம். இதோ ஹரிஷோட வந்தாள். அவளும் எனக்கு மூத்தவள் தான். ஆனா ஹரிஷை அனாதையா விட்டுட்டு போயிட்டாள். விஷ்ணு ஹரிஷ் மட்டும் தனக்கு போதும்னு சொல்லி முடிவெடுத்து வாழ்ந்துட்டு இருக்கோம். ஹரிஷ் அதிர்ச்சியானான். இதுவரை தான் விஷால் மகன் என்று நினைத்துக் கொண்டிருந்தவன் இல்லை என்று தெரிந்ததும் உடைந்து போனான். அவன் தோளில் இதமாக ஒரு கை விழுந்தது. நிமிர்ந்து கண்ணீருடன் பார்த்தவனிடம் விஷ்ணு உனக்கு அம்மா நான் தான் அப்பா விஷால் தான். இதில் எந்த மாற்றமும் இல்லை என்றவள் கைகளை பிடித்து கொண்டு அழுதான். விஷ்ணு விஷால் எதுக்கு இப்போ எதை எதையோ பேசிட்டு இருக்கீங்க பாருங்க பையன் அழுதுட்டு இருக்கான். விஷால் அந்த மாதிரி அம்மா இந்த உலகத்தில் இருக்கிறாள். உன்னை மாதிரி அம்மாவும் இருக்கிறாள்னு குழந்தைகளை புரிஞ்சுக்க வைக்க தான். பாரு அல்லியோட அம்மா அவள் பெற்ற பெண்ணையே கொலை செய்ய பார்த்தாள். உலகம் அன்புடன் இயங்கவில்லை. ஆனால் நாம எல்லோரும் அன்புக்காக இயங்கிக் கொண்டிருக்கிறோம். அன்பாக இருப்பதில் தப்பு எங்கிருந்து வந்தது? இதில் ஷென் சாரோட காதலை உன்னோட ஃப்ரெண்ட் புரிஞ்சுக்கணும்னு தான் பேசிட்டு இருக்கேன். சாந்தா மாயா நீ மறுக்கிறது நியாயம் இல்லேன்னு தோணுது. கர்ணன் ஹரிஷ் தாத்தா கிட்ட வா. ஹரிஷ் எழுந்து வந்தான். இதோ பாரு உங்க அப்பன் இப்படித்தான் உளறுவான். உனக்கு தாத்தா நான் இருக்கேன். இதோ இந்த தடியன் அண்ணன் இருக்கான். எதுக்கு இப்போ அழணும்? ஆச்சு இன்னும் கொஞ்ச நாளில் அவனுக்கு முன்னாடி எனக்கு கொள்ளு பேரனை கொடுக்க போற. கார்த்திக் தாத்தா உங்களுக்கு விவரம் புரியலை. அவன் ஒரு பேரனை தான் கொடுப்பான். ஆனால் நான் மூணு பேத்தியை கொடுப்பேன். கர்ணன் மற்றவர்கள் எல்லாம் சேர்ந்து மூணா என்றதும் நந்தினி முகம் சிவந்தாள். அஞ்சலி வாவ் சூப்பர். மரகதம் அப்படியா? அசோக் இதிலும் எங்களை முந்திட்டியா? பிரவீனுக்கு தெரியுமா? கார்த்திக் ஹஹஹ. நந்தினி வெட்கத்தில் தலை கவிழ்ந்தாள். கார்த்திக் சரி எங்க விஷயம் பேசலாம். அதுக்கு முன்னாடி அக்கா மேட்டர் முடிச்சிடலாம். மரகதம் அதெல்லாம் வேண்டாம். விவேக் வேண்டாமா என்ன பேசுற? மரகதம் நீ கூட தான் தனியா இருக்க. வேற கல்யாணம் பண்ணிக்கலாம் தானே? அசோக் அப்பாவை லவ் பண்ண ஆள் இல்லையே. இருந்தா சொல்லுங்க. அப்பா கல்யாணத்தை முடிச்சிடலாம். விவேக் ஹலோ உங்க அப்பாவை பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்க? என்னை லவ் பண்ண ஏகப்பட்ட பெண்கள் வரிசையில் இருக்காங்க. ஒருத்தருக்கு ஓகே சொன்னா ஒருத்தருக்கு சங்கடமா இருக்கும்னு நான் தான் அமைதியா.
யாரையும் சங்கடப்படுத்தாம இருக்கேன் என்று கிண்டலாக சொல்ல அங்கிருந்த சிறியவர்கள் அனைவரும் ஒரே குரலில் சத்தமிட்டனர். விவேக் அப்பா அவன் தனியா இருக்கானா? அவன் உயிரா காதலிச்சிருந்த பொண்ணு அவ. அவ இருக்கும் வரை எல்லா சந்தோஷத்தையும் அனுபவிச்சான். அவ அவனோட மனசுக்குள்ள ஐக்கியமாகிட்டா. அவனால யாரையும் நினைக்க முடியாது. ஆனா உன்னோட வாழ்க்கை அப்படி இல்லை. முழுசா ஏமாற்றப்பட்டு இருக்கே. இதுக்கு சம்மதிக்கணும். அங்கிருந்தவர்கள் அனைவரும் ஆமாம் சம்மதிக்கணும் என்று கூச்சலிட மரகதம் காதை அடைத்துக் கொண்டாள்.